ஒவ்வொரு மாசமுமே அந்த மாசத்தோட 1ஆம் தேதி முக்கியமான ஃபினான்ஷியல் சேஞ்சஸ் என்னெல்லாம் அந்த மாசத்துல நடக்க போகுது அப்படின்னு கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபினான்ஸை பிளான் பண்றதா இருக்கட்டும், இல்லைன்னா நீங்க ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் அப்டேட் பண்ண வேண்டியது இருக்கு, ஏதாவது ஒரு விஷயத்த க்ளோஸ் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னா ஞாபகம் வச்சு அதை க்ளோஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு சரியா இருக்கும். அப்படிதான் இந்த நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து என்னென்ன ஃபினான்ஷியல் சேஞ்சஸ்லாம் முக்கியமா நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போற சேஞ்சஸ் என்ன அப்படின்னா ஆதார் கார்டு. ஆதார் கார்டுல நீங்க ஏதாவது மாற்றணும், அதாவது உங்களோட பேரோ இனிஷியலோ ஃபோன் நம்பரோ அட்ரஸோ ஏதாவது மாத்தணும் அப்படின்னா இனிமேல் அதுக்கு தேவையான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸை நம்ம ஆட் பண்ணணும்னு தேவையில்லை. நீங்க அப்ளை பண்ணும்போதே உங்களோட UIDAI account ஆட்டோமேட்டிக்கா உங்களோட பேன் நம்பர் கூட லிங்க் ஆயிருக்கிற கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான ப்ரூஃபை எடுத்துப்பாங்க. ஸோ நீங்க இந்த ப்ரூஃப்காக எந்த ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸும் இனி அப்லோட் பண்ணணும்னு தேவையில்லை. அது மட்டும் இல்லாம ஆதார் கார்டுல நீங்க ஏதாவது மாற்றம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க இல்லையா, அதையும் இப்போ இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நீங்க உங்க டேட் ஆஃப் பர்த்தோ இல்ல அட்ரஸோ உங்களோட நேம்ல ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு அப்படின்னோ அதெல்லாம் சேஞ்ச் பண்றீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் 50 ரூபாய் தான் சார்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இனிமேல் அதுக்கு 75 ரூபாய் சார்ஜ் பண்ண போறாங்க. அதே மாதிரி உங்களோட பயோமெட்ரிக் டேட்டாஸ் நீங்க அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட கருவிழியோ இல்ல உங்க ஃபிங்கர் பிரிண்டோ நீங்க அப்டேட் பண்றீங்க அப்படிங்கும் பட்சத்துல இது வரைக்கும் 100 ரூபாய் தான் அதுக்கு சார்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. இனிமேல் அதுக்கு 125 ரூபாய் சார்ஜ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நவம்பர் 1ஆம் தேதிக்கு அப்புறமா நீங்க உங்களோட ஆதார் கார்டு சம்பந்தமான மாற்றங்கள் எது செஞ்சாலும் அதுக்கான கட்டணம் உயர்ந்திருக்கு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க ஏதாவது சேஞ்ச் பண்றீங்க அப்படின்னா அதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸும் நீங்க தர தேவையில்லை. அது ஆட்டோமேட்டிக்கா அரசாங்கத்தோட அபிஷியல் வெப்சைட்ஸ்ல இருந்து அந்த தகவல்களை எடுத்துப்பாங்க. ஸோ இதுதான் ஆதார் கார்டு சம்பந்தமான முக்கியமான அப்டேட் இந்த நவம்பர் 1ஆம் தேதியில இருந்து மாறப்போகுது. அடுத்தது இந்த நவம்பர் 1ஆம் தேதியில நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருக்கும் பட்சத்துல NPSல இருந்து UPSக்கு மாறணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான டெட்லைனை நவம்பர் 30ஆம் தேதி அப்படின்னு பிக்ஸ் பண்ணிருக்காங்க. மத்திய அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் அவங்களுக்கான பென்ஷனுக்கு NPS வந்து புடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற UPS அறிமுகப்படுத்துறாங்க. அப்படி அறிமுகப்படுத்துறதுக்கு அப்புறமா நீங்க ஆல்ரெடி NPS சப்ஸ்கிரைபரா இருக்கிறீங்க, ஆனா UPS தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதுக்கு மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான ஒரு டெட்லைனை அரசாங்கம் தரப்புல இருந்து கொடுத்திருந்தாங்க. அந்த டெட்லைன் தான் இப்போ நவம்பர் 30 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அறிவிச்சிருக்காங்க. ஸோ NPS to UPS நீங்க ஸ்விட்ச் ஆகணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நவம்பர் 30 வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கு, அதுக்குள்ள நீங்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. மூணாவது முக்கியமான சேஞ்ச், இதுவும் பென்ஷன் தொடர்பானது தான். அது என்ன அப்படின்னா, ஆல்ரெடி ரிட்டையர் ஆயிட்டு பென்ஷன் வாங்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் அவங்களோட லைஃப் சர்டிபிகேட் அப்படிங்கறத அரசாங்கத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணணும். இது ஒவ்வொரு வருஷமுமே அவங்க ப்ரொடியூஸ் பண்ணணும். இந்த லைஃப் சர்டிபிகேட்டை அவங்க ப்ரொடியூஸ் பண்ணா மட்டும்தான் அவங்களோட பென்ஷன் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம கண்டினியூஸா வந்துட்டு இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த நவம்பர் எண்டுக்குள்ள ஒவ்வொரு பென்ஷனருமே அவங்களோட லைஃப் சர்டிபிகேட்டை தாக்கல் செய்யணும். ஒருவேளை நீங்க தாக்கல் செய்யாம விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட பென்ஷன் கட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஸோ அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்க ஒரு பென்ஷனரா இருக்கும் பட்சத்துல நவம்பர் எண்டுக்குள்ள இந்த லைஃப் சர்டிபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணிருங்க. நம்ம பார்க்க போற நாலாவது முக்கியமான சேஞ்ச் என்ன அப்படின்னா, நவம்பர் 1ஆம் தேதியில இருந்து நீங்க உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு 4 நாமினிஸ் வரைக்கும் ஆட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பொதுவாகவே பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நாமினிஸ் ஆட் பண்றது தான் சேஃப் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நம்மள பெரும்பாலும் அதை பண்றது இல்ல. ஆனா இது வரைக்கும் நீங்க நாமினி ஆட் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நாமினி ஆட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இப்போ புதுசா இந்த நவம்பர் 1ஆம் தேதியில இருந்து நீங்க அதிகபட்சமா 4 நாமினி வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க உங்களோட ஃபேமிலியில இருக்கிற எல்லாரையுமே இந்த நாமினி லிஸ்ட்ல கொண்டு வர முடியும். அதுக்கான ஒரு ஆப்ஷனை தான் நவம்பர் 1ஆம் தேதியில இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இது மட்டும் இல்ல, நீங்க நாமினி ஆட் பண்ணும்போது உங்க அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை எப்படி ஸ்பிளிட் பண்ணி கொடுக்கணும், யாருக்கு எத்தனை சதவீதம் இதுல பங்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்க தாராளமா நோட் பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி யார் யாருக்கு எவ்வளவு அலோகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்டே நீங்க முடிவு பண்ணி நாமினிஸை ஆட் பண்ணிடுங்க. ஸோ that உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற பணம் இது எல்லாமே ரொம்ப ப்ராப்பரா நாமினிஸ் ஆட் பண்ணி இருக்கும்போது உங்களுக்கு அந்த ப்ராசஸும் ரொம்ப சுலபமா இருக்கும். நம்ம பார்க்க போற அஞ்சாவது முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா, நீங்க பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல லாக்கர் வச்சிருக்கீங்க, அதாவது பேங்க் லாக்கர் வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கான சார்ஜஸை குறைக்க போறதா பேங்க் அறிவிச்சிருக்காங்க. பஞ்சாப் நேஷனல் பேங்கை பொறுத்த வரைக்கும் அவங்களோட லாக்கர் கட்டணத்தை குறைக்க போறதா அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த லாக்கர் கட்டணம் குறைக்கிற இந்த அறிவிப்பு வெளியானதுல இருந்து 30 நாட்களுக்கு அப்புறமா இது அமலுக்கு வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சோ நீங்க ஒரு பஞ்சாப் நேஷனல் பேங்கோட கஸ்டமரா இருக்கிறீங்க, அவங்களோட லாக்கர் சர்வீஸை நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட லாக்கர் கட்டணம் குறைய போகுது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருவேளை பேங்க்ல இருந்து உங்ககிட்ட அந்த மாதிரி எந்த ஒரு கம்யூனிகேஷனும் பண்ணல அப்படின்னா நீங்களா கூட அடுத்த முறை லாக்கருக்கு பே பண்ணும்போது கேளுங்க, ரிவைஸ் கட்டணம் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பேமெண்ட்டை பிளான் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த நவம்பர் மாசத்துல இருந்து மாற போற முக்கியமான ஃபினான்ஷியல் சேஞ்சஸ். ஆதார் கார்டா இருக்கட்டும், இல்ல பேங்க் லாக்கர் பத்தின விஷயமா இருக்கட்டும், இல்ல NPS UPS மாதிரி அரசு ஊழியர்களுக்கு ரொம்ப முக்கியமான அப்டேட்டா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த நவம்பர் மாசத்துல நடக்க போகுது. ஸோ மாசத்தோட தொடக்கத்திலேயே உங்களுக்கு இதனால எதெல்லாம் டைரக்டா இம்பாக்ட் ஆகும், நீங்க என்னென்ன மாற்றங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத லிஸ்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த மந்த்லேயே செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஏதாவது பெனால்ட்டியையோ இல்ல தேவையில்லாத அலைச்சலையோ நம்மளால சுலபமா தவிர்க்க முடியும்.